ஏய், ஏண்டா? அப்பா அம்மா இல்லைன்றீங்க, ஒரு ஆறுதலா இருக்கும். ஏன் என்ன கட்டி பிடிக்கிறது?
ஏங்க இங்க வாங்கலேன்.
சரி வேலைக்கு.
எனக்கு அப்பா அம்மா கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். நான் அக்கா, இவன் தம்பி. எங்க அப்பா அம்மா நாங்க பிறந்த உடனே இறந்துட்டாங்க. அதனால எங்களுக்கு ஆண் துணை என்பது யாரும் கிடையாதுங்க.
நீங்க கவலைப்படாதீங்க. உனக்காக எங்க கை விடுறா? எங்க அங்க நான் குடாரம் குடாரம் இருக்குது.
இங்க வாடா, இந்த நேரத்துல அவர் கை விட்டா தானே சரியாகும்.
அக்கா,
எப்படிதான் பண்ண மயக்கிறது?
அக்கா, எங்க வேணா விடு.
கை விட்டுண்டா
அக்கா, நாங்க காலை விடுறக்கா.
வாழைய போட தேவையில்ல, போடா கம்முனு.
ये लड़की, मैं तुमसे प्यार करता हूँ, मैं तुमसे शादी करना चाहता हूँ।
ஐயோ, அப்படின்னா
तेरे मेरे बीच में कैसे है ये बंधन?
மேரி ஏ மேரி
आ जाओ, एक चुम्मा दे दो।
புரியலங்க.
मैं तुमसे प्यार करता हूँ, நான் உன்னை காதலிக்கிறேன்.
அப்படின்னா ஐயோ,
मैं तुमसे शादी करना चाहता हूँ, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பாரேன் பீச்சுமே
तेरे मेरे बीच में, உனக்கு எனக்கு நடுவுல
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுமா?
கைசே ஹே ये பந்தன், எப்படி இருக்கு இந்த சொந்தம்?
கைய ஆமா ஆமா பார்க்கின்ற
உன்னை பார்க்கும்போது கார் மேகத்தை பழிக்கின்ற உன் கரும் கூந்தல், மீன்களை போன்ற உனது கயல் விழி, சினை விராலை போன்ற உனது மூக்கு, ரோஜா இதழை போன்ற உனது உதடு, சங்கை போன்ற உனது கழுத்து, உடுக்கை போன்ற உனது இடுப்பு, அண்ணன் நடையும் பின்னல் சடையும் பார்க்கும்போது கண்ணே வா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
போங்க. சி வெக்கமா இருக்கு. ஏன் போங்க, தொடாதீங்க. ஐயோ ஐயோ, முத்தமா மொத்தமா கொடுக்குறேன்.
வா.
ஆமாங்க.
கண்ணே, பிரம்மனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு வந்து என்னை அனுப்பிட்டான்.
ஏங்க
பிரம்மனுக்கு மூடு வந்து முள்ள படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான்.
பிரம்மனுக்கு மூடு ஒன்ன படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு. வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, என்றாலும் போலவே அசைந்தாடு பொன்மணி, உனக்கும் தான் எனக்கும் தான் இனிராக பிறக்கும்.
அன்னக்கிளி அன்னக்கிளி அசப்பச்ச வண்ண கிளி, வீட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
கிளி ஆசை வச்ச
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை, அண்ணன் தண்ணி இல்லாமலே இனி ஏங்குற.
கண்மணியே கட்டிலே நானும் பார்க்கிறேன்,
கண்மணியே கத்திலையே நானும் பார்க்கிறேன், கட்டழகு மேனிய கேட்கிறேன்.
கண்மணியே கட்டிலே நானும் பார்க்கிறேன்,
ஆ, ஆமாங்க.
அங்க கேட்கல. அன்னக்கிளி அண்ணாக்கிளி அத்த பெத்த வண்ணக்கிளி கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? ஏ அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை அண்ணன் தண்ணி இல்லாமலே இங்கு எங்குற.
ஐயோ, என்னங்க? சொல்லுங்க. ஏங்க இருங்க, அவசரப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேரக்கூடிய நேரம் ஒண்ணு இருக்குது. அந்த நேரத்துக்கு தான் நீங்க வரணும்.
எந்த நேரம்? எந்த இடம்?
ஆமா, எந்த இடத்துல? அதோ தெரிஞ்ச பாருங்க, இருண்ட காடு.
இருண்ட காடு.
அந்த காட்டுல அழகான ஒரு வெள்ளை மண்டபம் தெரியுதா?
தெரியுதே.
வெள்ளை மண்டபத்து பக்கத்துல.